Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம K M Sareesல தாங்க இருக்கோம். K M Sarees எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஏ டு பி ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய சந்தில் தான் நம்ம K M Sarees இருக்குது. இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகளுக்கான கடை தாங்க. வியாபாரிகள் வாங்கிட்டு போய் சேல் பண்ணுவாங்க. பட் இந்த தீபாவளியை முன்னிட்டு நம்ம கஸ்டமர்ஸும் வந்து நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாம். ஆனால் ஒரு சாரீ ரெண்டு சாரீ வாங்க முடியாதுங்க. அஞ்சு சாரீ பத்து சாரீ வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது லாபகரமான ஒரு கடையாக இருக்கும். ஸோ நீங்கள் பெரிய கடையோ மற்ற கடைகள்லையோ ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய சாரீ இங்கே வெறும் ஐநூறுரூபா தான் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மற்ற கடையில் வாங்கக்கூடிய ஒரு சாரீ ப்ரைஸுக்கு இங்கே ரெண்டு சாரீ மூணு சாரீ நீங்கள் வாங்கிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸாக வந்தீங்கன்னா பயங்கர பயங்கரமான லாபம் உங்களுக்கு. ஸோ வாங்க இன்றைக்கி ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த பேட்டர்ன் தாங்க பார்க்க போகிறோம். இந்த பேட்டர்னில் நாலு சாரீஸ் இருக்குது. ஸோ வாங்க நச்சுன நாலு கலரையும் பார்த்துருவோம். இப்போ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரியோட கேட்லாக் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஜக்கார்ட் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. ஜக்கார்ட் ப்ளவுஸ் சாரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் ஜரி வந்துடுது. ஸோ இந்த சாரீ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குமான்னு சிங்கிள் ப்ளீட்டில் எடுத்து நம்ம கை வச்சு பார்ப்போம். அந்த அளவு டிரான்ஸ்பரன்சி இல்லைங்க, ஓரளவு தான். ஷிஃபான்னாலே லைட்டாக டிரான்ஸ்பரன்சி இருக்கும். ஸோ அந்த அளவு தான் இருக்குது. லைன்ஸ் இந்த மாதிரி ஜரீஸ் வருது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப அழகான சாரீ. எல்லாமே உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறத விட ரேட்டு கம்மியான ப்ரைஸில் தாங்க இருக்கும். முந்நூறு நானூறு ஐநூறுன்னு ரொம்ப ரொம்ப விலை கம்மியான ரேட்டில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். அக்யூரேட்டான ரேட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி ரேட் நீங்கள் வந்து என்கொயரி பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த சாரீஸ்லாம் கடை கடை கடன் சோல்ட் ஆயிரும். இன்றைக்கி நான் உங்களுக்கு போகிற வீடியோ நாளைக்கு சோல்ட் அவுட் ஆயிரும். பட் இதிலே வேறு வேறு பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ அழகான கலருங்க. இது வந்து ஒரு மயில் கழுத்து கலர்லாம் சூப்பராக இருக்குது. ரெட்டு பார்த்தோம், மயில் கழுத்து கலர் பார்த்தோம். அடுத்து பாருங்கள் க்ரீன் இருக்குது. சூப்பர் சூப்பர் கலர்ஸாக வைப்ரண்ட் கலர்ஸாக உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குங்க. வைப்ரண்ட்டான கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. அழகான க்ரீனுங்க, டார்க்கர் ஷேட் ஆஃப் க்ரீனில் சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸாக எடுக்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு ஆள் க்ரீன் எடுத்துக்கலாம், ஒரு ஆள் இந்த ப்ளூ எடுத்துக்கலாம், ஒரு ஆள் இந்த ரெட் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக எடுத்திங்கன்னா ஒரே பேட்டர்னில் வேறு வேறு கலர்ஸ் போட்டு கூட இந்த தீபாவளியை கலர்ஃபுல் தீபாவளியாக கொண்டாடலாம். அடுத்து இதில் கலர் வந்து பார்த்திங்கன்னா அழகான இந்த இருக்குது பாருங்கள், அழகான ஒரு வாடாமல்லி கலராக இது சூப்பராக இருக்குங்க. ஸோ ப்ளூ, சிந்தாமணி ப்ளூ, இது வந்து ஒரு மயில் கழுத்து ப்ளூங்க. அடுத்து வந்து ஒரு க்ரீன், ஒரு ரெட். ஸோ எனக்கு நச்சுன்னு நாலு சாரீ பார்த்தோம். ஒவ்வொரு பேட்டர்னாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்கே இவ்வளோ மட்டும் கலெக்ஷன்ஸ் கிடையாதுங்க. ஐயோ இது வந்து கடலுக்கும் மேலே இருக்கும் போலங்க. அந்தளவு லட்சக்கணக்கான சாரீஸ் ஒரே இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரே கடையாக இல்லாமல் காட்டனுக்கு தனி கடை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபேன்சி சாரீஸ் தனி கடைன்னு அப்படியே பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. குடோன் குடோனாக போய்கிட்டே இருக்குங்க. அவ்வளோ கடைகள் இருக்குங்க இங்கே. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போகலாம். சாரீஸ் மட்டும் இல்லை, இவங்கள்ட்ட நைட்டிஸ், பெட்ஷீட்ஸ், லுங்கி, கைலி, அதுக்கப்புறம் பனியன் ஜட்டிகள், இன்னர்வேர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காட்டன் சாரீஸ், மென்ஸ் வேர், சில்ட்ரன் வேர்னு எல்லாமே இருக்குங்க. ஸோ குடும்பத்துக்கான எல்லாமே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். இந்த தீபாவளியை லாபகரமாக கொண்டாடலாம். கம்மியான விலையில் நிறையா தரத்தில் நல்லா கொண்டாடுங்க. ஸோ தீபாவளி வந்து சந்தோஷமாக கொண்டாட கேஎம் சாரீஸ் வாங்க. பாய். இன்னொரு வீடியோவில் உங்களை புது கலெக்ஷன்ஸோட மீட் பண்ணுறேன். பாய்.